இலங்கையிலுள்ள கடையொன்றில் வாங்கிய ரோல்ஸில் துருப்பிடித்த கம்பித்துண்டு. வாருங்கள், இது பற்றி பார்ப்போம். நான் உங்கள் அகமது அசியாம், இது உங்கள் Thagaval Arangam. இலங்கையின் யாழ்ப்பாணத்தில் உள்ள கடையொன்றில் நபர் ஒருவர் போய் ரோல்ஸ் வாங்கியிருக்கின்றார். அவர் வாங்கிய ரோல்ஸ் ஒன்றுக்குள் துருப்பிடித்த கம்பித்துண்டு காணப்பட்டிருக்கின்றது. இந்த கம்பித்துண்டின் நீளமானது 4 இன்ச்சாக காணப்படுகின்றது. இதனை பார்த்த அந்த நபர் அதிர்ச்சிக்குள்ளாகி இருக்கின்றார். உடனடியாக சுகாதார வைத்திய அதிகாரிக்கு இது சம்பந்தமாக தெரியப்படுத்தி உரிய சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கின்றது. இது சம்பந்தமான புகைப்படங்கள் தற்பொழுது சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகிறது. இலங்கையில் உள்ள பிரபல செய்தி நிறுவனங்கள் இந்த தகவல்களை தெரியப்படுத்தியிருக்கின்றது. இவர் வாங்கிய ரோல்ஸுக்குள் 4 இன்ச்சு நீளமான அதுவும் துருப்பிடித்த கம்பிதான் இருந்திருக்கின்றது. இது எவ்வாறு அந்த ரோல்ஸுக்குள் போயிருக்கின்றது? ஊழியர்களின் அலட்சியமான போக்குதான் இதற்கு காரணம் என்று கூறலாம். இதற்கு முன்பும் யாழ்ப்பாணத்தில் கடந்த 21ஆம் திகதி பானொன்றுக்குள் பீங்கான் துண்டுகள் காணப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. பானுக்குள் பீங்கான் துண்டா என்று கேட்டால் ஆம், அவ்வாறான ஒரு சம்பவமும் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றிருக்கின்றது. இவ்வாறான சம்பவங்கள் இலங்கையில் அவ்வப்போது இடம்பெறுவது வழக்கமாகத்தான் காணப்படுகின்றது. உணவுப் பொருட்களுக்குள் தேவையில்லாத பொருட்களை கண்டெடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. அண்மையில் நபர் ஒருவர் வாங்கிய சாக்லேட்டுக்குள் நகம் காணப்பட்டது. இவ்வாறான சம்பவங்கள் தொடர்ந்து இடம்பெற்றால் மக்கள் எவ்வாறு உணவுப் பொருட்களை நம்பி வாங்குவது? கடைகளில் உணவுப் பொருட்கள் தயாரித்து விற்பவர்கள் தாங்கள் தயாரிக்கும் உணவுகளில் எவ்வாறான சுகாதார செயற்பாடுகள் மிகவும் நல்ல முறையில் தயாரித்து விற்கின்றார்களா என்பது தற்பொழுது கேள்விக்குறியாகத்தான் காணப்படுகின்றது. இது சம்பந்தமாக உரிய அதிகாரிகள் மிகவும் கவனத்தில் கொள்ள வேண்டும். கடுமையான சட்ட நடவடிக்கைகள் இதற்கு எடுக்க வேண்டும். சுகாதாரத்துறையும் மிகவும் உன்னிப்பாக இந்த விடயங்களை பார்க்கின்ற போதும் இவ்வாறான ஓரிரு சம்பவங்கள் இலங்கையில் ஏற்படுவது கவலைக்குரிய விடயமாகத்தான் காணப்படுகின்றது. இது உங்கள் Thagaval Arangam. புத்தம் புதிய தகவல்களை பெற்றுக்கொள்ள எமது யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.